ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். கடலை மிட்டாய் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஒரு கப்பு கடலைப்பருப்புனா ஒரு அரை கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே வறுத்த கடலைப்பருப்பு தான் நான் எடுத்துருக்குது. அதனால் லைட்டாக மட்டும் சூடு பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து நல்லா உடச்சி தோலெல்லாம் எடுத்து ஊதி எடுத்தாச்சு. உடச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கிடலாம். அது வந்து காய்ச்சறதுக்கு நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் உப்பு போட்டோம்னா இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியும். போட்டாச்சு. போட்டு பாகு பதம் வந்து பார்க்குறது வந்து நல்லா காய்ச்சிட்ருக்கிறப்பயவும் கொஞ்சமாக ஒரு டம்ளரில் ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து தூக்கி போட்டோம்னா அது அப்படியே ப வந்து பாகு வந்து உருட்டி எடுத்தோம்னா உடையிற மாதிரி வரும். அதுதான் பாகு பதம். அப்படியே அதோடையவும் ப பருப்பையும் போட்டு போட்டு வச்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஒன்று போல் கிளறி ஒரு தட்டில் ஏற்கனவே நெய்யெல்லாம் தடவி வச்சாச்சு. அதில் ஊற்றி எல்லாம் ஒன்று போல் தோசை கரண்டியை வச்சு இப்படி இந்த மாதிரி தட்டி வச்சு நமக்கு தேவையான சைஸில் வெளில போட்டு வச்சுருவோம். உடனே ரொம்ப நேரம் அடித்தோம்னா இறுகிட்டு வராது. கொஞ்சம் நேரம் கழி ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நம்ம போட்டு தேவையான மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா எடுத்துக்கிடலாம் தனித்தனியான்னு எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதோட இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.